ஹாய் வியூவர்ஸ் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க நாம் எல்லாருக்குமே வாழ்வாதாரம் இருக்கு இல்லைன்னு சொல்லலை ஆனால் நம்ம எல்லாரோட வாழ்வாதாரத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறதுல விவசாயிகளும் ரொம்ப முக்கியமானவங்க அப்படிப்பட்ட நம்ம விவசாயிகளுக்காக அவங்க கூட நிக்க வேண்டியது நம்ம கடமை அந்த கடமையை நாம சரியா செஞ்சே ஆகணும் கண்டிப்பா நாம விவசாயிகள் பக்கம் எப்பவும் நிப்போம் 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 நின்னே தீருவோம் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை தொடர்பா தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம் அதை நான் இங்க கொஞ்சம் படிச்சு காட்டுறேன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் பரந்தூர் பகுதியில் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு புது ஏர்போர்ட் கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களும் விவசாயிகளும் வருஷ கணக்கா போராடிக்கிட்டு இருக்கிறாங்க போராட்டத்தில் அவங்களை தமிழக வெற்றி கழகம் சார்பா நான் போய் பார்த்தேன் அதுக்கு அடுத்த நாளே மக்கள் பாதிக்காத வண்ணம் விமான நிலையம் அமைக்கப்படும் உங்க கவர்மெண்ட் சார்பா ஒரு விளக்க அறிக்கை வந்துச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள் மட்டுமே பரந்தூரில் வசிப்பதால் விமான நிலையம் வந்தா பெரிய பாதிப்பு இருக்காதுன்ற மாதிரி சொல்லி இருந்தாங்க மக்கள் பாதிக்காத வண்ணம்னா என்னங்க சார் ஒண்ணு அந்த இடத்துல ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லணும் இல்ல அந்த இடத்துல ஏர்போர்ட் வராதுன்னு சொல்லணும் ரெண்டுமே அந்த அறிக்கையில இல்ல வெறும் ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள்னா உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா சி சார் பதினைந்து ஆயிரம் மக்கள் அந்த மக்களும் நம்ம மக்கள் தானே ஏன் அந்த அக்கறையோ அந்த மனிதாபிமானமும் உங்ககிட்ட இல்ல எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருக்குமா நூற்றுக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களை மிகப்பெரிய நீர்நிலைகளை ஆயிரக்கணக்கான வீடுகளை அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல தான் ஏர்போர்ட் கட்டியே ஆகணும்னு என்ன சார் அவசியம் இருக்கு மக்களின் நான் கூசாம சொல்றீங்க இதுல வேற உங்களுக்கும் இந்த பரந்தூர் ஏர்போர்ட் கட்டுற பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி வேற காட்டிக்கிறீங்க ஆனா ஏர்போர்ட்டுக்காக பரந்தூரை பரிந்துரை செஞ்சது உங்க கவர்மெண்ட் தான் ஒன்றிய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னை வந்திருந்தப்போ சொன்னார் அதுக்கும் உங்ககிட்ட இருந்த பதிலும் இல்லை இந்த சூழ்நிலையில பரந்தூர் விமான நிலைய பணிகளுக்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்த கடந்த இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உங்க கவர்மெண்ட் தான் அரசாணை பிறப்பிச்சிருக்கு விமான நிலையம் அமைக்கிறதையே ஏற்க மாட்டோம்னு வருஷ கணக்காக போராடுற மக்களோட நிலங்களையும் சேர்த்தே கையகப்படுத்த அந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு விவசாயிகளோட கண்ணீரை துடைக்க வேண்டிய தமிழ்நாடு அரசு அவங்களோட கண்ண குத்துறதாகவே இருக்கு இந்த ஜிஓ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா உங்க தான் நடக்குதா தெரியல பதிலும் தெரியல பரந்தூர் மக்களை இதுவரைக்கும் நீங்க ஏன் சந்திக்கலன்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்லை நான் இந்த பரந்தூர் போராட்டக்காரங்க அந்த மக்களை ரீசண்டா நான் சந்திச்சேன் அவங்க சொன்னதையெல்லாம் கேட்கும் போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருந்தது இப்போ ஒன்னும் குறைஞ்சிடல சி சார் சாதி மதம் கடந்து தங்களோட குடியிருப்புகளை விவசாய பூமிய வாழ்வாதாரத்தை நீர்நிலைகளை காப்பாத்த ஒன்னா நின்று இருக்கிற பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களை தயவு செஞ்சு நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க உங்களுடைய அமைச்சர்களோ இல்ல உங்களுடைய அதிகாரிகளோ பேசக்கூடாது நீங்களே நேர்ல சந்திச்சு பேசணும் அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொது மக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற தலைமை உண்டாகும் அப்படி ஒரு சூழலை உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன் அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் பேஸ் பண்ண தயாரா இருக்கேன் தயாரா இருக்கேன் நான் பரந்தூர் வந்த நான் ஒரு விஷயத்த சொன்ன அதே தான் இங்க நான் திரும்ப ரிப்பீட் பண்றேன் வி ஆர் நாட் அகெயின்ஸ்ட் எனி are நாட் against ஏர்போர்ட்ஸ் அந்த லொகேஷன் தான் தப்புன்னு சொல்றோம் இதை நாங்க மட்டும் சொல்லல ஏவியேஷன் சேஃப்டி எக்ஸ்பர்ட்ஸ் மென்ஷன் பண்ணி இருக்கிறாங்க தட் தட் பிளேஸ் இஸ் நாட் ஃபிட் ஃபார் ஏர்போர்ட் பைலட்ஸ் அங்க ஏர்கிராப்ட் லேண்ட் பண்றதுக்கு தே மைட் பேஸ் அட் ஆஃப் ப்ராப்ளம் கூட அதுல மென்ஷன் பண்ணி அது மட்டும் இல்ல அந்த வாட்டர் பாடிஸ் அழிச்சு அதுக்கு மேல ஏர்போர்ட் அந்த பில்டிங்ஸ் அந்த ரன்வேஸ் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மழைக்காலமோ இல்ல ஒரு பிளட்ஸ் த ஹோல் சென்னை சிட்டி வில் பி பிளட் இதையும் அதுல மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு பிளீஸ் டேக் அ கால் தேங்க்யூ நன்றி வணக்கம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் இந்த கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும் நீங்கள் இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி